சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
வாழ்க்கையில் நீ தனியாக நின்று எல்லா சுமைகளையும் சுமக்க வேண்டிய அவசியமில்லை. நீ நினைக்கிறாய் என் பிரச்சனைகள் பெரியவை, அதை யார் தீர்க்க முடியும் என்று. ஆனால் நீ மறந்து விடுகிறாய், உன் பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நான் அவற்றை கையாள முடியாத அளவுக்கு இல்லை. உன் சுமைகளை கொஞ்சம் என்னிடம் ஒப்படைத்துப் பார். உன் சோகங்களை கொஞ்சம் என் பாதங்களில் வைத்துப்பார். நீயே போதும் என்று நினைத்து அனைத்தையும் ஒரே கையில் சுமக்காதே. உன் கனிவான இரு கைகளும் என்னுடைய பாதங்களில் வணங்கிவிடட்டும். அந்த நிமிடத்தில் உன் மனசே லேசாகும். நீ சுமந்த கவலைகள் என் பாதத்தில் கிடக்கட்டும், அவை என் பொறுப்பு. நீ என் பிள்ளை, உன் வாழ்வின் சக்தி நான். உன் பாதையில் நான் சென்று உன்னை காக்கிறேன். பொறுப்புகளை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு தாயின் நிழலில் உறங்கும் குழந்தையாய் நிம்மதியாக இரு. நான் உன்னை உயர்த்தி நிறுத்துவேன். என் பாதங்களில் பொறுப்போடு இரு.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.